உறவுகள் எல்லாருக்கும் Snegithi Foods-ஓட மாலை வணக்கங்க. இன்றைய காலத்தின் முக்கியமான தேவை வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான உணவுப் பொருட்களுங்க. அந்த ஆரோக்கியமான உணவுப் பொருட்கள் தான் இன்றைக்கி நிறைய செக்கு எண்ணெய் உற்பத்தியாளரும், நிறைய மசாலா பொடி உற்பத்தியாளரும், நிறைய சத்துமாவு உற்பத்தியாளரும், நிறைய இயற்கை உணவுப் பொருட்கள் உற்பத்தியாளரும் பண்ணிட்டு இருக்காங்க. உற்பத்தியாளருக்கும் வாடிக்கையாளருக்கும் எங்களை வாழ்த்துக்களுங்க. அதே மாதிரி அறியாமல் இருக்கிற வாடிக்கையாளரும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல உணவுப் பொருளை வாங்கி சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கணும். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சக தோழர்கள், சக நண்பர்கள், சக உறவுகள், சக மனிதர்களுங்க. தீபாவளி நெருங்கிருச்சுங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. எங்கள் செக்கு எண்ணெய் உற்பத்தியை இன்றைக்கோட முடிச்சுக்கிறோங்க. நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட வேலைக்கு வரவர் லீவ் எடுக்கிறாரு. தீபாவளியை முன்னிட்டு லீவுக்கு போகிறாரு. 4 நாள் கழிச்சு தான் இன்னும் உற்பத்தி ஆரம்பிப்போங்க. தெளியறதுக்காக ஆட்டி ஊற்றிட்டு இருக்கோங்க. எங்கள் அடுத்த உற்பத்திகள் சார்ந்த பதிவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இனி தீபாவளி முடிஞ்சு புதன்கிழமை இருந்தால் பதிவு பண்ணுவோங்க. இன்னையோட உற்பத்தி முடிய போகுது. கடலெண்ணெய் உற்பத்தி ஆகிட்டு இருக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கடலெண்ணெய் உற்பத்தி போயிட்டு இருக்குன்ட்டுங்க. வாடிக்கையாளருக்கு தேவையான கடலெண்ணெயெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து ஆட்டி ஸ்டாக் வச்சுருக்கோம். அது வந்து நேச்சுரல் ஃபில்டரிங்கில் தெளிஞ்சிருக்குங்க. வாங்க பார்க்கலாம். எண்ணெயை இயற்கையாக தெளியறதுக்காக இந்த மாதிரி ட்ரம்மில் ஊற்றி வச்சுருக்குங்க. எல்லா ட்ரம்லையும் இந்த மாதிரி எண்ணெய் தான் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லா ட்ரம்லையும் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் தெளிஞ்சிருக்கும். இப்போ இது ஊற்றிட்டு இருக்கிறதுங்க. இந்த மாதிரி இது இப்போ ஊற்றி முடிச்சதுங்க. இந்த மாதிரி இயற்கையான முறையில் தெளியறதுக்காக ஒரு 10லேருந்து 15 நாள் இருக்கணுங்க. அதனால் என்னென்னா ஓரளவுக்கு நமக்கு வாடிக்கையாளருக்கு விற்பனை பண்ணுற அளவுக்கு ஸ்டாக் இருக்குது. 4 நாள் தீபாவளி லீவு முடிஞ்சாலும் நம்ம பாதிக்காத மாதிரி தான் உற்பத்தி போயிட்டுருக்குதுங்க. ஏன்னா இது வந்து மெதுவான ப்ராசஸ்ங்கிறனால, மெதுவாக உற்பத்தி மெதுவாக தெளியறதுனால வந்து பார்த்திங்கன்னா நேரடியான வாடிக்கையாளருக்கு மட்டும் தான் விற்பனை பண்ணுறாங்க, வியாபாரத்துக்கு கொடுக்குறது இல்லைங்க. தேங்காய் மார்க்கெட்டு தான் கொஞ்சம் டிமாண்டாக இருக்குங்க. ரொம்ப ஏறல. ஆக மொத்தம் என்னென்னா தேங்காய் விலை முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நிறைய விலை உயரும்னு சொன்னாங்க. அந்தளவுக்கு ஏறல. பட் இருந்தாலும் ரொம்பவும் குறையலைங்க. தேங்காய் கொப்பரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 220 ரூபா ரேஞ்சுக்கு இருக்குது. தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த முதிர்ச்சியான தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை இறங்கியிருக்குங்க. அதாவது ஒரு 72 ரூபாய்க்கு விற்பனையானது வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு கருப்பு காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 68 ரூபா, ஒரு 63 ரூபாலேருந்து 68 ரூபாய்க்கு விற்பனையாகிட்டு இருக்குங்க. செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர் வந்து ரொம்ப கவனமாக இந்த தேங்காய் கொள்முதல், கொப்பரை கொள்முதல் பண்ண வேண்டியது இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா மக்கள் வந்து செக்கு எண்ணெய் வாங்குறதே வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்குது. அதுலேயும் விலையை வச்சிருந்தா ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. அதனால தாங்க ட்ரையர் ஃபுல்லாக காலி பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி ஆட்டி முடிஞ்சுன்னா ட்ரையருக்கு வேலை இல்லை 4 நாளைக்கு. அதனால் எந்த ஒரு கடலப்பருப்போ தேங்காயோ எல்லாம் போடலைங்க. தீபாவளி முடிஞ்சு வந்து இந்த சோலார் ட்ரையரை மாற்றுறது வந்து ஒரு வீடியோ போடுறேங்க. தரமான உணவுப் பொருள் உற்பத்தியில் நாங்கள் என்றைக்குமே காம்ப்ரமைஸ் ஆகிறது இல்லைங்க. வாடிக்கையாளர் நீங்களும் காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. நன்றி.